ஓம் கணேசாய நமக. பணி உலர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். உக்கிரத்தாண்டவம் ஆடப்போகும் வக்கிரச்சனி மிதுன ராசிக்கு பிறந்தவர்களுக்கு என்ன பலன்களை செய்வார் என்பதை பற்றி பார்க்கலாம். இவர் பத்தொம்போது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிற்பகல் மூன்று மணி பன்னிரெண்டு நிமிஷம் அளவில் சதயம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலே வக்கரம் ஆகின்றார். பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைய தினம் சதயம் ரெண்டில் வக்கரமாகின்றார். நான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைய தினம் சதயம் ஒன்றில் வக்கிரமாகின்றார். நிறைவாக நான்கு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிற்பகல் மூன்று மணி பன்னிரெண்டு நிமிஷம் அளவில் அதே சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலே வக்கர நிவர்த்தி அடைந்து நேர்கதியிலே புறப்படுகின்றார். இந்த பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் நான்கு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை உள்ள சுமார் நாலரை மாத காலம் இந்த சனி இந்த மிதுனத்திலே பிறந்த உங்களை என்ன பாடுபடுத்த போவார் அல்லங்கில் என்ன யோகத்தை அள்ளித்தரப்போகின்றார் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போறோம். இப்ப சனி வக்கரம் அப்படின்னு சொன்னால் தன் நிலைமையை மாறி தன்னுடைய இயற்கை தன்மையினுடைய தன்மையை மாற்றி அமைத்து கொள்ளக்கூடியதான் அந்த, அதனால்தான் உக்கிர தாண்டவம் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். சில பேர் சொல்றாங்களே, எனக்கு கோபம் வந்தால் என்னாகும் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதும்பாங்களே, அதே போல அப்ப இந்த கிரகங்களுக்கு இந்த மாதிரி வந்துச்சுன்னு சொன்னா என்ன செய்வார்? அப்ப எதிரிக்கு அது தண்டனை, அவர் சப்போர்ட் பண்ணக்கூடிய நபருக்கு அது யோகம். அந்த மாதிரி தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒருத்தன் சொல்றான், ஒருத்தருக்காக அவன் சொல்றான், நானும் பொறுத்து பொறுத்து பார்க்குறேன், என்னுடைய கோணம் தெரியாமல் நீ அலைஞ்சிக்கிட்டு இருக்க, நான் பொங்கி எழுந்தா என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு அவன் சொல்லி எதிராளிட்ட சொல்றான்னா பக்கத்தில் உள்ள பக்க சப்போர்ட் பண்ணுறதுக்காக சொல்கிறான். அப்போ சப்போர்ட் பண்ண அந்த சப்போர்ட் பண்ணப்படுபவர் யார், எதிரி யார்? இந்த இடத்தில் சப்போர்ட் பண்ணப்படுபவர் அவர் தான் நீங்கள், மிதுன ராசியிலே பிறந்த நீங்கள். ஏனென்றால் அவர் எட்டாம் இடத்துல இருக்கும்போது அவர் உங்களுக்கு எதிரி. இப்போ அவர் ஒன்பதாம் இடத்துக்கு வந்துட்டார். ஒன்பதாம் இடத்துல வந்து வக்கரம் ஆகின்றார். இப்போ வந்து உங்களை அடித்து துவைக்க மாட்டார், ஒன்றும் பயப்பட வேண்டாம். அவர் ஒன்பதாம் இடத்துல இருந்து வக்கரம் ஆகின்றார். அதுவும் சதய நட்சத்திரத்துல. சதயம் என்பது ராகுவின் சொந்த நட்சத்திரம். அந்த ராகு உங்களுடைய வீட்டுக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறாரா? அப்ப சாராதிபதி என்ன செய்கிறாரு அப்படின்னு பார்க்கணும் எப்பயுமே. அதாவது ஒரு படம் வந்திருக்குன்னா அந்த டைரக்டர் எப்படி இயக்குறார் அப்படின்னு பார்க்குறோம் இல்லையா, அதே போல இயக்குனரை வைத்துத்தான் அந்த நடிப்பு கதை எல்லாமே ஓடிக்கிட்டு இருக்கும்.
அவ்வளவு படம் வெற்றியாச்சுன்னு சொன்னால் அதுக்கு டைரக்டர் வந்து மூல காரணமாக இருப்பார், அவர் வெளியே தெரிய மாட்டார். அதே போலத்தான் அந்த நட்சத்திரத்தில் உள்ள சனியினுடைய தாக்கம் நமக்கு தெரியும். அவரை பின்னணியில இருந்து இயக்கி கொண்டிருப்பவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா அது வெளியே தெரியாது. அதாவது சாராதிபதி, நட்சத்திர சாராதிபதினு சொல்லுவோம். இந்த சனி இருக்கக்கூடிய இடம் சதயம். அதைத்தான் முதல்ல சொன்னேன், சதய நட்சத்திரம் மூன்றாம் மாதத்துல வக்கரிக்கிறார் அப்படின்னு சொன்னேன். அந்த சதயத்துக்கு சொந்தக்காரர் ராகு பகவான். நச்ச அந்த சாராதிபதி வந்து ராகு. அவர் உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறார். அவர் பத்துல இருக்கிறதுனால அவர் உங்களை கெடுப்பதற்கு வாய்ப்பு இல்லை. ஒன்பதுல சனி ஆட்சி மூல திரிகோணமாக இருப்பதனாலும் உங்களுக்கு கெடுப்பதற்கு வாய்ப்பு இல்லை. ஆக நீங்கள் சப்போர்ட் பண்ணக்கூடியவர், அந்த நன்மைகளை பெறக்கூடிய பங்குல நீங்க இருக்கிறீங்க. அந்த வரிசையில் இப்போ வந்துட்டீங்க. இப்போ அந்த கடகம் அப்படிங்கிறது அட்டமச்சனி, அது அந்த நிலை வேற. இப்போ மிதுனத்துக்கு உண்டானதான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இப்போ என்னன்னா உங்களுக்கு கொஞ்சம் பொறுமையாக இருக்க செஞ்சு கொடுப்பார், அவ்வளோதான். என்ன பொறுமையாக இருக்கணும்? இதை விட நாங்கள் என்னையா பொறுமையாக இருக்கணும்? ஏற்கனவே ஏழு எட்டு வருஷமாக கடுமையாக பொறுமையாக இருந்து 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 உயிர் மட்டும்தான் இருக்கு, மற்றதெல்லாம் காணாமல் போயிடுச்சியா அப்படின்னு நீங்கள் புலம்பக்கூடிய வார்த்தை ஒலி கேட்குது. அதைத்தான் ஒரு திருவிளையாடல் படத்தில் வரும். நான் க கத்தி கத்தி புலமையும் போச்சு, தொ வத்தி வத்தி என்னுடைய தொண்டையும் போச்சு அப்படிம்பார் இல்லையா நடிகர் நாகேஷ். அதே போல அவர் சோதிக்கிறது யார்? இறைவன் சோதிக்கிறார். அவர் சும்மா இருந்தவர் தான் அவருக்கு ஆசையை தூண்டி விட்டு பத்தாயிரம் பொண்ணு கிடைச்சதுன்னு சொன்னால் பால்காரன் கடன் அடைச்சிடலாம், இதை அடைச்சிடலாம், இந்த மாதிரி அவர் கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கிறத வந்து அவர் குழப்பி விடுறார். குழப்பி விட்டு ஒரு சோதனையை கொடுத்து அதுக்கு பின்ன அவருக்கு யோகத்தை கொடுக்குறார். இதே தான் இப்போ அந்த கணக்கு உங்கள்கிட்ட. ஒரு சிலருக்கு, இன்னும் ஒரு சிலருக்கு இப்போ மிதுனத்திலே திருவாதிரையில் பிறந்தவர்களுக்குன்னா இன்னும் கொஞ்சம் சோதனை கூடும். அது என்ன சோதனை? திருவிளையாடல் புராணத்திலேயே இன்னொரு சம்பவம் வரும். அதை சிறுத்தொண்ட நாயனார் அப்படிங்கிற கதை அதில் வரும். அவர் விரதம் இருக்கின்ற அந்த சுவாமியை வந்து அந்த துறவியை வந்து ரொம்ப சோதிச்சு செஞ்சு வச்சு படாத பாடுபடுத்தி பிள்ளையும் அந்த தன் பெத்த பிள்ளையத்தான் அந்த மாதிரி எனக்கு சாப்பாடு சமையலுக்கு வேணும்னு சொல்லி அது அது ஒரு பெரிய கதை. அந்த மாதிரி கடுமையாக சோதனை செய்து அவரை வந்து உச்சாணி கொம்பிலே கொண்டு வந்து உட்கா உட்கார வைக்கக்கூடிய ஒரு தகுதியை அந்த ஈசன் வழங்குவார். இந்த இடத்தில் உங்களுக்கு ஈசனின் பக்தனாக விளங்கக்கூடிய, ஈசனின் பிள்ளையாக விளங்கக்கூடிய, ஈசனின் சேவகனாக விளங்கக்கூடிய சனி பகவான் தான் உங்களுக்கு இந்த இடத்துல ஈசன் போல. அவர் வக்கரம் அடைந்திருக்கின்ற காரணத்தினால அவர் கொஞ்சம் உங்களை வந்து சும்மா ஜஸ்ட் விளையாட்டு காட்டி, அதாவது பொறுமையா இருக்கிறியா இல்லையா ஆ நீ நம்பிக்கை இல்லாமல் ஒன்றுமே இல்லாமல் போயிருந்தியா அப்படிங்கிறதுக்கு அவ்வளவு சோதிச்சுட்டு கடைசியாக ஒரு சின்ன செக் பண்ணிக்கிறோம், டெஸ்ட் பண்ணிக்கிறேன். கொடுக்க போகிறது உண்மை, கொடுக்க போகிறதுக்கு முன்னால் லேசாக ஒரு லேசாக அரசல் புரசலாக ஒரு டெஸ்ட் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறதுனால் அதே போல் உங்களோடு விளையாட வந்திருக்கின்றார். தமிழோடு யாம் தமிழோடு விளையாடவே இங்கு வந்தோம் அப்படின்னு சொல்றார் இல்லையா நக்கீரட்டா, அது போல உங்களோடு சற்று விளையாட ஈசன் வந்திருக்கின்றார். இதுதான் உண்மை. நீங்கள் இவ்வளவு பாடுபட்டாச்சு, இன்னும் என்னையா கடைசியில் சோதனை அப்படின்னு சொல்லி ஏன் நான் சொல்லக்கூடிய என் மேலே கூட நீ உங்களுக்கு வருத்தம் உண்டாகலாம். நான் நடக்கின்ற சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருப்பேன். கையில் கிடைக்கக்கூடிய அளவுக்கு வந்து அது பிரேக் ஆகி நிற்கும். இப்போ விஷயத்துக்கு வாரேன். நீங்கள் ஏதோ எல்லாத்தையும் கடந்து இப்போ அட்டமச்சனை தாண்டி வந்துட்டீங்க. ஒரு தொழில் நிமித்தமாகவோ வியாபாரம் நிமித்தமாகவோ ஒரு இடத்துல போய் பெரிய ஒரு ஆர்டரை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. அது இந்த அந்தான்னு பல முனை ப பத்து நாளாக இருபது நாளாக தவம் கடந்து செஞ்சு வச்சு அவரை பார்த்து இவரை பார்த்து சிபாரிசு இப்படி அப்படி எல்லாம் போட்டு கடைசியில் கைக்கு கிடைக்கிற நேரத்தில் ஊடால ஒருத்தன் வந்து பெரிய கம்பெனிக்காரன் வந்து நிற்கிறான். ஆஹா சோலி முடிஞ்சதுப்பா, அவன் வந்தான்னா நம்மளுக்கு இங்கே கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற வெறி உங்களுக்கு ஆதங்கமாக மாறி வெறுப்பை உங்களுக்குள்ளேயே உமிழச் செய்து விடுவார். இந்த வெறுப்பில் கூட ஈசனை திட்டக்கூடிய ஒரு நிலை உங்களுக்கு வரும். அவன் சொல்றான் இல்லையா, அவன் வரமாட்டான் வரமாட்டான் அப்படின்னு புலம்புறான் இல்லையா, அதே போல அப்படிப்பட்ட இறுதி சுற்று சோதனை அப்படிங்கிறதா இந்த கட்டம். இறுதி சுற்று சோதனையில ஏற்கனவே படாத பாட்டில் தாங்கி வஞ்சி வந்து வந்தாச்சு. அவ்வளவு ஏழு மலை ஏழு கடலெல்லாம் தாண்டி வந்தவங்களுக்கு இப்போ ஒரு சின்ன ஒரு குண்டை தாண்டறதுக்கு ஒரு பெரிய மேட்ரா இது. அது போல நீங்கள் நினச்சிக்கிடணும். இவ்வளவு தாக்கத்தை எல்லாம் தாண்டி வந்து உயிரோட வந்து நிற்கிறோம் ஐயா, எல்லாத்தையும் இழந்தாலும் நான் உயிருக்கு பத்திரமாக வந்து சேர்ந்துட்டேன் அப்படிங்கிற ஒரு பெருமையில் நீங்கள் இருக்கும் பொழுது இந்த சோதனைகள் சாதாரணம். ஏற்கனவே பெரிய சோதனைகள் எல்லாம் தாண்டி வந்தாச்சு, இனி இதுக்கெல்லாம் நாங்கள் அசரக்கூடிய ஆள் இல்லை அப்படிங்கிறதாக நீங்கள் நினைத்தால் உங்களுக்கு முழுமையான வெற்றியை அள்ளி கொடுக்க வருகின்றார் இந்த சனி பகவான். அப்ப அந்த பெரிய கம்பெனிக்காரன் கடைசியில் என்ன ஆகும், அவனுக்கு கடைசியில் வந்து பிரேக் ஆயிரும். அந்த மாதிரி போகும். இதெல்லாம் வித்தையை காட்டி அதை சோதனையை காட்டி உங்களுக்கு கொண்டு வந்து பெரிய பொறுப்பை பெரிய பொக்கிஷத்தை கொடுக்கக்கூடிய தயார் நிலையிலே அவர் வந்து விட்டார். இதுதான் உண்மை. அதான் கொஞ்சம் ஏற்கனவே வீடியோவில் பேசியிருப்பேன், இன்னும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, ஒரு கட்டத்தில் வந்து உங்களுக்கு யோகம் வந்து சேரும். அட்டமச்சனி விலகிருச்சு, இன்னும் ஒன்றுமே காணுமே காணுமேன்னு சொல்லி தவித்து கொண்டிருக்கின்றவர்கள் கிட்டத்தட்ட நூற்றுக்கு தொண்ணூறு சதவிகிதம் பேர்.
ஒருவர் அல்ல இருவர் அல்ல, தொண்ணூறு சதவிகிதம் பேர், நூற்றுக்கு ஒரு அஞ்சு பேர்ல ரெண்டு பேர் தான் நன்னா இருக்காங்க மொத்தத்துல. மிச்சம் அந்த தொண்ணூறு இந்த ரெண்டு போக மிச்சம் எட்டு வந்து ரொம்ப ரொம்ப லோ மட்ட லோ இதில் இருக்கிறாங்க. அதாவது குழப்பமா மாட்டமா அப்படிங்கிற கட்டத்தில் உள்ளவர்கள் அது வேற. தப்பிச்சு வந்தவர்கள் தொண்ணூறு சதவிகிதம் பேர். அவங்களும் ரெண்டும் ஒன்று தான், அந்த எட்டு சதவீதம் நீங்களும் ஒன்று தான். அவங்க வந்து இனிமேல் முடியாது அப்படிங்கிறத தாண்டி போயிட்டாங்க. அப்படிப்பட்ட சம்பவம். ஆக மிதுன ராசியிலே பிறந்த உங்களுக்கு ஒன்பதாம் இடத்திலே சனி ஆட்சி மூல திரிகோணமானவன் உக்கரத்தாண்டவம் ஆடுகின்ற நிலை, அதாவது உச்சம் பெற்றால் அவர் என்ன பலனை கொடுப்பாரோ அதுபோல பத்து பங்கு பலனை அள்ளி கொடுப்பவராக காட்சி கொடுக்கின்றார். இதுதான் உண்மை. இந்த நிலைமை வந்து இந்த நாலரை மாசத்துக்குள்ளேயே எல்லா கதையும் முடிஞ்சிடும். சோதனைகள் கதைகள் முடிஞ்சு வெற்றிக்கனியை உங்களுக்கு அள்ளி கொடுக்கின்ற நேரம். அவ்வளவு யோகத்தையும் இந்த நாலரை மாதங்களுக்குள்ளாக உங்களுக்கு நிச்சயமாக வழங்கி விடுவார். ஆக இவர் வக்கரம் ஆகின்ற அந்த சமயத்துல வந்து அந்த கிரக கூட்டங்கள், மற்ற ஏனைய கிரக கூட்டங்கள் இருக்குல்ல, அவாள்லாம் எப்படி இருக்கிறாங்க, வானமண்டலத்துல எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் பார்த்தோம்னா, உங்களுடைய ராசியிலேயே மிதுனத்திலேயே சூரியன் இருக்கின்றார். உங்களுடைய ராசி நாயகனும் அங்கே தான் இருக்காரு. ராஜாவோட இளவரசனாகிய நீங்களும் அங்கதான் இருக்கிறீங்க. மந்திரி பிரதானி அவரும் அங்கதான் இருக்கிறார். சூரியன், புதன், சுக்கிரன், ஆஹா அற்புதம். மந்திரி இருக்காரு, இளவரசர் இருக்கார், மொத்தத்துல பெரிய ராஜாவும் சேர்ந்தே இருக்கிறார். இதை விட பெரிய ஆனந்தம் என்ன வேணும்? அப்படிப்பட்ட சூழ்நிலையில உங்களுடைய வீட்டில் இருக்கிறாங்க. எல்லாரும் உங்க வீட்டில் வந்து கூடியிருக்கிறாங்க. அடுத்தபடியாக ரெண்டாம் வீடும் மூன்றாம் வீடும் சுத்தம். நான்காம் இடத்துல இருட்டு கிரகம், உளவாளி கிரகம் என்று சொல்லக்கூடிய கேது அங்கே இருக்கின்றார், கன்னி கேது. ஐந்து சுத்தம். ஆறாம் இடத்திலே நீச்ச பங்க ராஜயோகம் பெற்ற சந்திரன் அங்கே விருச்சிகத்திலே இருக்கின்றார். ஏழாம் வீடும் எட்டாம் வீடும் சுத்தம். ஒன்பதாம் இடத்திலே ஆட்ட நாயகன் சனி வக்கரமாகி இருக்கின்றார். பத்தாம் இடத்திலே மீன ராகு. பதினோராம் வீட்டிலே அந்த படை தளபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் மேசத்திலே ஆட்சி மூலத்திரிகோணமாக அமர்ந்திருக்கின்றார். பன்னிரெண்டாம் இடத்திலே அந்த ஏழு பத்துக்குரிய நாயகன், அதாவது லீகல் அட்வைசர் என்று சொல்லக்கூடிய அவர் பன்னிரெண்டாம் இடத்திலே அமர்ந்திருக்கின்றார். எல்லாம் பக்கத்து பக்கத்து வீட்டில் தான் இந்த மாதிரி இருக்கின்றார்கள். இப்ப இது தாக்கம் எப்படி இருக்கும், அதை அதையும் கொஞ்சம் பார்த்துடணும் இல்லையா? இந்த தாக்கம் என்ன செய்வார்கள் உங்களுக்கு? எப்பயுமே குழந்தை பிறக்கிறச்ச என்ன சீன் வானத்தில் இருந்துச்சு அதை தான் ஜாதகமாக நம்ம எழுதுறோம். அதை வச்சு தான் குழந்தையுடைய எதிர்காலத்தை முழுக்க நம்ம பேசுகிறோம். அதே போல தான் இந்த வக்கர நிலை அடைகின்ற நேரத்திலே இந்த மாதிரி இருந்தது. உங்களுடைய ராசியே லக்கணமாக வச்சு நம்ம பார்க்கணும்.
ராசி நாயகன் புதன் லக்னத்திலே இருக்கின்றார். ஆகவே கம்பீரம் குறையாது, உங்களுடைய கௌரவம் குறையாது. தான் தனது நடை உடை பாவனை தோற்றம் எல்லாமே சிறப்பாக விளங்கும். அப்படிப்பட்ட யோகத்துல நீங்க இந்த கட்டத்துல இருக்கிறீங்க. அந்த ஒன்று நாலுக்கு அதிபதியானவன் அந்த புதன். ஆக தாய் சுகம் கல்வி வலிமை பெறுகின்ற நேரம். தாயாருக்கு அப்பப்ப சின்ன சின்ன நோய் நொடிகள், சில பேருக்கு ஸ்கின் சம்பந்தப்பட்ட, அதாவது தோல் சம்பந்தப்பட்ட பிணிகள் வந்து விலகும். புதன் அங்கே அஸ்தமனத்தில் இருக்கிறாரு, நாலுல கேது இருக்கிறாருங்கிற காரணத்தினால தாயாருக்கு ச அந்த பிணி சம்பந்தப்பட்டதுல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தினால் நல்லது. அதே போல தா சுகம் உங்களுக்கு எந்த வகையிலும் குறையாது. மேலும் நாலாம் இடத்துல கேது இருந்தால் அது நல்லதல்லன்னு சொல்லுவாங்க. இது தோஷம் பெற்ற வீட்டில் கேது இருந்தால் அது யோகமாக மாறிவிடும். தாயாருக்கு ஆயுள் கெட்டியாகும் இந்த கட்டத்துல. ரெண்டு கதிபன் தனம் குடும்பம் வாக்கு என்று சொல்லக்கூடிய அந்த சந்திரன் ஆறிலே மறைந்து விட்டான். மறைஞ்சா அப்ப பணம் கிடைக்காதுன்னு சொல்லணும் இல்லையா? அவர் ஆறுல மறைஞ்சது நீசமாகி நீச பங்க ராஜயோகத்துல இருக்கின்ற காரணத்தினால தன வரவுகள் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு வெற்றி குவியலாக வந்து சேரும். உங்கள் வீட்டை மகாலட்சுமி கதவை தட்டி கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். அப்படிப்பட்ட நிலையிலே சந்திரன் உலாவுகின்றார். தனம் குடும்பம் நீங்கள் எதிர்பார்த்ததை விட ஒற்றுமை மேலோங்கக்கூடிய கட்டமாக இருக்கும். கணவன் மனைவி உறவுகள் வலுவடையும். மேலும் உறவு ஆதிக்கம் தீவிரமடையும். தாம்பத்திய சுகம் வலுவடையும், திருப்தியாக விளங்கும். வாக்கு சுத்தம் கொடுப்பீர்கள். அதாவது கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய நிலை. தனம் வந்துச்சுன்னா கொடுத்த வாக்கை காப்பாற்றுறது யாரு? ஒருத்தர் மாட்டேன்னு சொல்ல போறதில்லை. தனம் இல்லாமல் தான் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் தட்டழிஞ்சுக்கிட்டு இருந்தீங்க. தனம் பெருகுது. ஆகையினாலே கொடுத்த வாக்கை கொடுத்ததன்படி, வாக்கு கொடுத்ததுபடி அதை செயல்படுத்தி காட்டி வெற்றி நடை போடுவீர்கள். மூன்றாம் இடத்துக்கு அதிபதியாகிய சூரியன் ஒன்றாம் இடத்திலே அமர்ந்திருக்கின்றார். மூன்றுக்குரியவன் ஒன்னாம் இடத்துல இருந்துச்சுன்னு சொன்னா அந்த தைரியம் மேலோங்கும், பராக்கிரமம் வெளிப்படும். ஒருத்தனுடைய தைரியத்தை பார்க்கணும்னு சொன்னா அதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிட்டினா தான் அந்த தைரியத்தை அவன் ஒருத்தன் காட்ட முடியும். சும்மா சாதாரண எடுத்ததுக்கெல்லாம் அந்த தைரியத்தை காட்ட முடியாது. தைரியசாலி இல்லைன்னு அர்த்தம். அது எடுத்ததுக்கெல்லாம் என்னை பார் என்னை பார் அப்படி நான் அந்த பண்ணிடுறேன் அந்த பண்ணிடுறேன்னு சொன்னோம் டப்பாக்கணும்னு அர்த்தம். மௌனமாக இருந்து குறிப்பிட்ட கட்டத்தில் எந்த கட்டத்தில் தைரியத்தை காட்டணும் அந்த காட்டி வெற்றி நடை போடக்கூடிய கட்டம். இப்படிப்பட்ட நேரம் உங்களுக்கு தைரியம் வீரியம் பராக்கிரமம் சிறப்பாக விளங்கும். ஐந்து பத்துக்கு அதிபதியாகிய சுக்கிரன் லக்கணத்திலே அமர்ந்து இருக்கின்றாராக பூர்வ புண்ணிய சிறப்பும் உங்களுக்கு இப்பொழுது வந்து சேருகின்றது. ஒரு மனுஷனுக்கு வந்து வெற்றி கிடைக்கணும், தனம் கிடைக்கணும், குடும்ப செல்வ சௌ சௌக்கியமாக இருக்கணும்னு சொன்னால் பூர்வ புண்ணிய வலுவடையணும். அது வலு இல்லாமல் இதெல்லாம் துபாக்கூரா போயிடும். வந்தது வந்தது ஓரத்தில் வேக வேகத்துலேயும் ஓடி போயிடும்.
ஆக இங்கே பூர்வ புண்ணியாதிபதியாகிய சுக்கிரன் புதனோடு சேர்ந்து இருக்கின்றார். புத சுக்கராள் யோகம் அப்படின்னு இதுக்கு பேரு. இது வந்து மகாலட்சுமி லட்சுமி நாராயணன் யோகம் அப்படின்னு இதை சொல்லும். அப்படிப்பட்ட யோகத்துல இந்த காலகட்டத்துல நீங்க இருக்கின்றீர்கள். ஆகையினால பூர்வ புண்ணிய வலு இப்பொழுது சிறப்பாக பேசும். பூர்வ புண்ணியம் எப்பயுமே இருந்துச்சு, அந்த அஞ்சு வருஷமா எங்க போச்சு சாமி அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னு சொன்னா அது பேசக்கூடிய கட்டத்துல தான் பேசும். மற்ற நேரத்துல அது பாட்டு பேசாம தான் இருக்கும். ஒரு பேங்க்ல டெபாசிட் பண்ணியிருக்கீங்கன்னு சொன்னா குறிப்பிட்ட அஞ்சு வருஷம் கழிச்சு தான் எடுக்கணும்னா அஞ்சு வருஷம் கழிச்சு தான் அவன் கொடுப்பான். கூடால போய் கேட்டீங்கன்னு சொன்னா அந்த முழுமையான பணம் கிடைக்காது. அந்த அஞ்சு வருஷம் கழிச்சு அஞ்சு லட்சத்துக்கு பத்து லட்சம் கிடைக்கும்னு இருந்துச்சுன்னு சொன்னால் இடையில போய் கேட்டீங்கன்னு சொன்னால் அந்த கொடுத்த பணம் தான் கிடைக்கும். ஆகையினால அந்த புண்ணியங்கள் சூழ்ந்து வருகின்ற காலகட்டம் எப்பன்னா வெயிட் பண்ணிட்டு இருக்கும். தகுந்த சமயத்தை காத்திருந்து அந்த நேரத்தில் பேசும். அப்படிப்பட்ட நேரம் தான் இப்போ பேசக்கூடிய கட்டம். ஆகையினாலே பிள்ளைகள் உருப்படுவார்கள். பிள்ளைகளுடைய மதிப்பெண்கள் அதிகமாக கிடைச்சிருக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு பேரும் புகழும் இருக்கும். பிள்ளைகளுக்கு தேவையான பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள் இவைகள்லாம் உங்களுக்கு கிடைக்க பெறுவீர்கள். நல்ல சந்தோஷமாக இருக்கும். குழந்தை, மனைவி, குட்டி கொலைகளோடு நல்லபடியாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஆறுக்கும் பதினொன்னுக்கும் உடைய செவ்வாய் பதினொன்றாம் இடத்திலே ஆட்சி மூலத்திரிகோணமாக இருக்கின்றார். படைத்தளபதி வலுவான படைத்தளத்திலே இருக்கின்றார். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. சத்துருக்கள் எதுவும் வந்துச்சுன்னு சொன்னால் அதெல்லாம் அவர் பார்த்துக்கிடுவார். ஆகையினால இப்ப நீங்க உங்களுடைய வேலையை நீங்க பாட்டு பார்க்கலாம். சத்துருக்கள் சரணடைகின்ற நேரம் அல்லங்கில் சத்துருக்கள் உங்களை விட்டு விலகி சென்று விடுவார்கள். அவதூறு பரப்பியவர்களெல்லாம் உங்களுக்கு சத்துருக்கள் என்று சொல்ல முடியாது. சும்மா அதில் சின்ன சின்ன வாய்க்கு வந்தபடி பேசியிருப்பாங்க. அதெல்லாம் ஒரு எதிரியே கிடையாது. அவன் பெரிய எதிரி அப்படின்னு சொல்லக்கூடியவன் தான் இப்போ இந்த காலகட்டத்தில் உங்களை சரணடைவான், அல்லங்கில் விலகி சென்று விடுவான். ஆக உங்களுடைய யோகம் தடையில்லாமல் சென்று கொண்டிருக்கும். ஏழு பத்துக்கு உடைய குரு பகவான் அவர் தான் லீகல் அட்வைசர். அதே சமயத்தில் உங்களுடைய ஆதிபத்திய விசேஷம்னு பார்த்தோம்னு சொன்னோம்னா மனைவி, நண்பர்கள், கூட்டாளி, தொழில், இதான் அந்த ஏழு பத்துக்குரிய ஆதிபத்தியம். அப்படிப்பட்ட கிரகம் கேந்திர ஆதிபத்திய தோஷம் பெற்று அவர் பன்னிரெண்டாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே எந்த விதமான தொழில் பிரச்சனையும் இப்போது வராது. அதிலும் சனி வக்கரிச்சிருக்கின்ற காரணத்தினால சனி வக்கரமானவருக்கு நாலாம் இடத்துல ச குரு இருக்கிறார். அந்த சனி வக்கரத்துக்கு ரெண்டாம் இடத்தான் பத்தாம் வீடு. ஆக தொழில் வியாபாரத்தில் வந்து எந்த குறுக்கீடும் உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. உத்தியோகத்திலேயே கூட உங்களை தூக்கி விட்டுருவேன் அப்படின்னு சொல்லி கூட சக ஊழியர் அல்லது ஒரு மேலதிகாரி அப்பப்போ மிரட்டிக்கிட்டே இருந்திருப்பாங்க இவ்வளோ நாள். இப்போ அவங்கள தூக்கி விட்டுருப்பாங்க, நீங்கள் தப்பிச்சிருப்பீங்க. உங்களுக்கு மேல் எந்த விதமான குற்றம் இல்லை அப்படிங்கிற கணக்கில் இருந்திருக்கும். குற்றம் சொல்லிக்கிட்டே இருந்த அவரை தூக்கி விட்டுருப்பாங்க. அந்த காலகட்டம் இன்னும் தூக்கி விடலைன்னா தூக்கி விட்டுருவாங்க. சனி வக்கரி வக்கரி இந்த பத்தொம்போது ஆறு தானே வக்கரிக்கிறது. பத்தொம்போது ஆறுக்கு பிறகு இந்த சீன் கண்டிப்பாக அதிசயமாக நடந்துவிடும்.
ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. அதே போல வியாபாரத்தில் குறுக்கீடு செய்து உங்களை மடக்கி எப்படியாவது உங்களை தோல்வியை அடைய வச்சிடணும், வியாபாரத்தில் நஷ்டப்படாத வைக்கணும் அப்படின்னு சத்துருக்கள் சுற்றி சூழ்ந்து வேலை செஞ்சுக்கிட்டு உங்களை பெரும்பாடு படுத்தியிருப்பாங்க. அது ஒரு பக்கம். என்ன அட்டமத்தியை சந்தித்து வந்தவங்கள நீங்கள். ஆகையினால் அந்த அட்டமத்தி சனியைத்தான் நான் ஏழு மலை ஏழு கடல் அந்த காலத்தில் க அந்த புராண கதைகளை சொல்லுவாங்க. அதெல்லாம் உண்மையா அப்படின்னா அந்த மாதிரி கஷ்டங்களை தான் அந்த மாதிரி சொல்கிறது. ஏழு கடல் எங்கே இருக்குது? ஏழு கடலை நீந்தி எங்கே வேற? ஏழு மலை வேணா ஏறி இறங்கிடலாமே தவிர ஏழு கடலை நீந்தி எங்கே வேற? ஆக இந்த மாதிரி ஒரு உதாரணத்துக்காக ஓமையப்படுத்துவதற்காகத்தான் சொன்னது. அதே போலதான் இப்போயும் நீங்கள் அந்த ஏழு மலை ஏழு கடலை கடந்து வந்திருக்கிறீங்க. ஆகையினால இப்போ எல்லாம் ரொம்ப உஷாராக இருக்கிறீங்க. எந்த இடத்துல எவன் எப்படி பேசுவான் செய்வான், அதுக்கு தகுந்தபடி என்ன பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு இருக்கிறீங்க. ஆகையினால போட்டியாளர்களை மிஞ்சி நீங்கள் வெற்றி நடை போடக்கூடிய ஒரு காலகட்டம், தொழில்துறையானாலும் சரி வியாபாரத்துறையானாலும் சரி, அந்த அளவு யோகத்தை உங்களுக்கு மினுமினுக்க செய்வார். அடுத்தபடியாக மனைவியின் மூலமாக, இந்த மனைவியின் மூலமாக, அதாவது கையில காசு இல்லைன்னு சொன்னா மனைவி என்ன பெத்ததாயே கூட மதிக்காத காலம்தான் இந்த காலம். அப்போ மனைவி இன்னும் எங்கேயோ ஒரு இடத்துல இருந்து வந்து உங்களை நம்பி வந்தவளுக்கு வந்து கையில காசு இல்லைன்னா அவளும் கோவப்படத்தான் செய்வா, சண்டை போடத்தான் செய்வா. ஆக அந்த சண்டைகளெல்லாம் இப்போது சமாதானமாகி, ஏனென்றால் அந்த கேந்திராதிபத்திய தோஷம் விலகுது. பத்தாம் இடத்துல குருவினுடைய இன்னொரு வீட்டில் ராகு, அதைத்தான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே வந்தேன். பத்தாம் இடத்துல ராகு இருந்தால் அந்த குருவின் வீடு, அப்போ குருவினுடைய ஆதிக்கத்தினுடைய தோஷத்தை அவர் வடிச்செடுத்து விட்டார், ஃபில்டர் பண்ணிட்டார். ஆகையினாலே மனைவி, நண்பர்கள், கூட்டாளிகளால் இப்பொழுது எல்லா சௌரியங்களும் நீங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். குறிப்பாக கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் மூலமாகவும் உங்களுக்கு சில நல்ல சம்பவங்கள் நடக்கப் பெறுவீர்கள். உத்தியோகத்திலும் சரி, தொழிலும் சரி, வியாபாரத்திலும் சரி, சக ஊழியர்களாக இருப்பாங்க பக்கத்தில், இந்த தோழிகள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் விளைய ஆரம்பிக்கும். இவ இவ்வளவு தூரத்துக்கு நம்ம மேலே அஃபெக்ஷன் வச்சிருக்கிறாளா அப்படின்னு எண்ணி பார்க்கக்கூடிய அளவுக்கு அந்த உதவிகள் அது அருமையாக அமையும். அது குடும்பத்தோடு ஒட்டி உறவாடக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட வந்து சேரலாம். அடுத்தபடியாக எட்டு ஒன்பதுக்கு அதிபதியாக இதுதான் ஆட்டநாயகனுடைய வீடு. எட்டாம் வீடு கேவலப்படுத்துச்சு இல்லையா அஞ்சு வருஷமா? அந்த கேவலப்படத்திலிருந்து உங்களை துடைத்து, துயரை நீக்கி, கண்ணீரை துடைத்து உங்களை ஆறுதலாக்கக்கூடிய கட்டம் வந்து விட்டது. ஆறுதலுக்காக ஏங்கிக் கொண்டிருந்த உங்களுக்கு நிறைந்த ஆறுதலும் நிறைந்த நல்ல வசதி வாய்ப்புகளையும் யோகத்தையும் அள்ளித்தர வந்திருக்கின்றார் இந்த சனி பகவான். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் என்ற ஒரு விதி உண்டு. எந்த கிரகமும் தடுக்க முடியாது. இப்பொழுது கிடைக்கக்கூடிய சம்பாத்தியத்தை மேலும் மேலும் அது பெருகச் செய்யுமே தவிர அதை அழிக்க முடியாது. நன்காக உணர்ந்து கொள்ளுங்கள். நல்லபடியாக வேலை செய்து இந்த வக்கரச்சனியின் மூலமாக திரண்ட சொத்துக்களுக்கு அதிபதியாகக்கூடிய ஒரு அடித்தளம் இடக்கூடிய ஒரு யோகம் வந்துவிட்டது. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.